இப்போ 12ல மாந்தி போயிடலாம். நம்ம மாந்தியை பாருங்க, ஒரு 20 மினிட்ஸ்ல முடிக்கலாம்னு நினைச்சேன், இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. திருச்செந்தூர் முருகன் அகைன் வந்து பாத்தீங்கன்னா 12ல மாந்தி இருக்கிறவங்க எல்லாம் என்ன நடக்கும்னா, 12ல மாந்தி இருக்கவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல போய் ரொம்ப உழைக்கிறவங்க, இந்த சந்நியாச ஜாதகம், இல்லற சுகம் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 12ல மாந்தி. இந்த நீங்க பாத்திருப்பீங்க, மாந்தி வந்து 12ல எந்த அளவுக்கு வந்து கெட்டு போயிருந்ததுன்னா நீங்க பாத்திருப்பீங்க. இப்போ ஒரு படம் கூட அந்த வெளிநாட்டுல போயிட்டு அங்கேயே வந்து மாட்டிக்கிட்டு ரொம்ப சித்திரவதைக்கு அப்புறமா ரொம்ப ஆண்டுக்கு அப்புறமா வந்திருப்பாரு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி ஜாதகம்லாம் வந்து பாத்தீங்கன்னா 12ல மாந்தி இருக்கிறது தான். தூக்கமே வராது. 12ல மாந்தி இருந்தா ஒரு 30 வயசுக்கு மேல நீங்க ஜாதகங்கள் பாத்துக்கோங்க, 12ல மாந்தி இருக்கிறவங்க ஒரு 30 வயசுக்கு மேல நிம்மதியான தூக்கமே இருக்காது. யாருன்னா 12ல மாந்தி இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இப்ப மாந்தி முடிக்க போறோம், நம்ம அடுத்தது இதுக்கு போக போறோம். அதுவும் சூப்பரான தகவல், கர்ணநாதனை இயக்குவது எப்படி அப்படிங்கறது. இதை வந்து நம்மளோட வருமானத்துக்கு இன்னும் பன்மடங்கு பெருங்கிறதுக்காக நம்ம வந்து கொடுக்க போறோம். சோ இதை முடிச்சுட்டு நம்ம வந்து அந்த கர்ணநாதனுக்கு வந்து வரப்போறோம். உங்களுக்கு வந்து இப்ப வந்து 10,000 ரூபாய் வருதா, இன்டூ 10 டைம்ஸ் பெட்டர் ஆக்குறது எப்படி, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போறோம். காஞ்சனா கரெக்டா இருக்குங்களா 12ல் மாந்தி? ஈஸ்வர் சொல்லுங்க, ஈஸ்வர் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கா? உங்களுக்கு வந்து டிராவலிங்ல டிஸ்டர்பா இருக்கிறது அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்பு வந்து கிடைக்காம இருக்கும், அப்படி இல்லைன்னா அங்க போய் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இதெல்லாம் இதுல ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கா? 12ல மாந்தி இருக்கவங்க சீக்கிரமா கமெண்ட் பண்ணுங்க. காஞ்சனா கரெக்ட்னு சொல்லியிருக்கீங்க. காஞ்சனா உங்களுக்கு வந்து எதுல மாந்தி இருக்கு, 11ஆ 12ஆமா? ராஜ்குமார் thanks சொல்லியிருக்கீங்க, நன்றி ராஜ்குமார்.
சோ நம்ம இப்ப வந்து மாந்தி முடிச்சிட்ட மக்களே, ரெடியா இருந்துக்கோங்க. யாரெல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்து லைவ்ல இருக்கீங்களோ ரெடியா இருந்துக்கோங்க. நம்ம இப்ப வந்து பண வரவை சூப்பரா ஆக்டிவேட் பண்றதுக்கான ஒரு சீக்ரெட்ஸ் வந்து சொல்ல போறேன். ஸோ சீக்கிரமா அது போயிடல, ஏன்னா ரொம்ப நேரம் இதுவே ஆயிடுச்சு. ஸோ அதனால சீக்கிரம் முடிச்சுட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். இதே தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடத்துல உங்களோட பண வரவை அதிகரிக்கும் பார்ட் 1 பார்ட் 2 மாதிரி நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்க ஜாதகத்துல பண வரவாகட்டும் எல்லாத்தையும் நீங்க சூப்பரா இயக்க முடியும். மல்டி மில்லியனர்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு ஆகக்கூடிய தன்மை கூட நம்ம ஜாதகத்துல தாங்க இருக்கு. எல்லாராலையும் தோஷ நிவர்த்தி பண்ண முடியாது. எல்லாராலையும் 10 கோடி பேர் இருக்காங்கன்னா 10 கோடி பேரும் இந்த வீடியோவை பார்க்க முடியாது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் சொல்றது மட்டும் கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் கோயிலுக்கு போயிடுறோமா, எல்லாரும் எல்லா பரிகாரங்களும் பண்ணிடுறோமா, எங்கேயோ ஒரு இடத்துல கடவுள் இக்கு வைப்பார். சிலர் கோயிலே போக மாட்டாங்க, சிலர் எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஆனா எங்கேயோ போயிடுவாங்க. கடவுளுக்கு எல்லாமே தெரியும். எப்ப எப்ப எதை எதை நமக்கு கொடுக்கணுங்கிறது கடவுளுக்கு நிச்சயமா தெரியும். சரிங்களா? சோ 12ல் மாந்தி. சிவம், எனக்கு 12ல் மாந்தின்னு போட்டிருக்கீங்க. இந்த இது கரெக்டா இருக்கா? அப்படி காஞ்சனா உங்களுக்கு அப்ப கரெக்டா இருக்கு இல்லைங்களா? காஞ்சனா அதுதாங்கம்மா பரிகாரம் இதுதான். சென்னை திருவள்ளூர் திருவாலங்காட்டுல வந்து mandhi pariharam பண்ணிட்டு திருச்செந்தூர் 48 நாள் திருச்செந்தூர் போயிட்டு வரணுமா. சோ mandhi pariharam ஓவர். அடுத்து போயிடலாங்களா? கட் பண்ணிக்கோமா. சோ சென்னை எல்லா